முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் நம்ம இருக்கிறோம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் திருவள்ளுவர் சிலை எழுப்பி 25 ஆண்டுகள். இந்த வெள்ளி விழாவுடைய கொண்டாட்டத்தினை மிகச் சிறப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி முடித்திருக்கிறாங்க. அதற்கு ஏற்றார் வகையில் கண்ணாடி இழை பாலம் திறக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு கடலுக்கு மேலே ஒரு கண்ணாடி பாலம் அப்படின்னா அது தமிழ்நாட்டில் தான் அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தமிழர்களாகிய நாம் ஒவ்வொருவருக்கும் மிகச் சிறப்பு. அந்த பணியினை முன்னின்று செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் நம்மோடு இருக்கிறாங்க. நம்ம பேசலாம், இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு. சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த முறையும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு பெரிய சாதனையை தமிழ்நாடு அரசாங்கம் செய்திருக்கிறாங்க. இது எப்படி முதல்ல இந்த ஐடியா வந்துச்சு சார்? எப்படி சாத்தியமாச்சு?
கலைஞர் தொலைக்காட்சியில் பேசுறது தான் எங்களுக்கு பெரும் பெரும் மகிழ்ச்சி இல்லை எங்களுக்கு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி வந்தவுடனேயே பொதுப்பணித்துறையின் சார்பாக நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக பல்வேறு முத்திரை பதிக்கிற திட்டங்கள் பலது செய்து கொண்டிருக்கிறார். இந்த கண்ணாடி பாலத்தை பொறுத்தளவுக்கு முதல்ல கண்ணாடி பாலம் தான் சொன்னோம். அப்புறம் அது கூட திருத்தம் போட்டார் நம்முடைய முதலமைச்சர். கண்ணாடி இழை பாலங்கன்னார். அது ஆனால் கலைஞர் தான் என்ன படுத்தினா, எழுதும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒற்றுப்பழம் வந்துடும். இக்கு இப்பெல்லாம் போட தெரியாத பேர் எழுதிடுவான், அதுக்கு பேர் ஒற்றுப்பழம்னு பேர். அதுமாதிரி இவரும் எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இவர் முரசொலியில் அந்த புருப்பாத்து புருப்பாத்து பழக்கப்பட்டவர் நம்ம முதலமைச்சர். அவரே எழுதியிருக்கிறார் தன்னுடைய வாழ்க்கை வரலாறுல. அதனால் அது அவர்கிட்ட அந்த அந்த குணம் உண்டு. அதனால் அந்த கண்ணாடி இழை பாலம் என்பது தான் இப்போ நெடுஞ்சாலைத்துறை மூலமாக கட்டப்பட்டு இந்த ஐயன் திருவள்ளுவர் சிலை அமைத்து 25 ஆண்டு காலம் நிறைவேறுகிற இந்த காலகட்டத்தில் வெள்ளி விழா கொண்டாட வேண்டும் என்று முதலமைச்சர் முடிவு செய்யப்பட்டு அரசின் சார்பாக பல்வேறு துறைகளை இணைத்து இந்த சிறப்பான அந்த வெள்ளி விழா மாநாடு, வெள்ளி விழான்றதால் வெள்ளி விழா மாநாடு மிக சிறப்பாக நடத்தினார். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பூம்புகார் கார்ப்பரேஷன் மூலமாக தான் இந்த தரைப்பகுதியிலிருந்து இந்த பாறைகளை, விவேகானந்தர் பாறையும் சரி, ஐயன் வள்ளுவர் இருக்கிற அந்த பாறையும் சரி, இந்த இரண்டத்தையும் இது வரைக்கும் என்ன இணைச்சிருக்கிறாங்கன்னு கேட்டால் இந்த படகு தான் இணைச்சி கொண்டிருக்கிறது.
அந்த படகுகள் மூலமாக தான் அங்கே வந்து பார்வையிடுறாங்க. அந்த படகை பொறுத்தளவுக்கு ரொம்ப நாட்களாச்சு. ஏறத்தாழ 2007 2008 வாக்கில் வாங்கின படகுகள் கொஞ்சம் பழுதடைஞ்சு போயிருக்குது. ரொம்ப பழமையானது, ஆங்கிலத்தில் ஓல்டு ஃபேஷன். ஆனால் வந்த நேரத்தில் இங்கே இருக்கிற தொழிலாளர்கள், பூங்காரத்தில் பணியாற்றுகின்ற பொது மேலாளர், இவர்கள்லாம் வந்து ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க. நேற்று தினம் தான் முதலமைச்சர் சொன்னேன், இந்த மாதிரி இந்த பூம்புகார் போக்குவரத்து பூம்புகார் கார்பரேஷனில் இருக்கிறவங்க வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதோடு மட்டுமல்ல, நாளுக்கு நாள் வந்து சுற்றுலா பயணிகளுடைய கூட்டங்கள் கூடிக்கொண்டே இருக்கிறது திராவிட மாடல் ஆட்சியில். அதனால் வந்து தினமும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பார்த்து போகிற கூட்டங்களை வந்து இந்த படகு மூலமாக தான் இவங்களை கொண்டாந்து இங்கே விட முடியும். படகுகள் பழமையாகிடுச்சு. இதை போதுமான அளவுக்கு இந்த படகு இல்லைன்னு நேற்று தான் பூம்புகார் கார்பரேஷனுடைய அந்த பொறுப்பு நான் அமைச்சருங்கிற காரணத்தால் இந்த கோரிக்கை நேற்று வச்சேன். இன்றைக்கி நான் சொன்னேன்ல, அவருடைய நிறைவான பேச்சு. அதில் ஒரு நிறைவு என்னென்னா, கன்னியாகுமரி மக்கள் வந்து ஏற்கனவே இந்த கோரிக்கை கேட்டுன்னு இருந்தாங்க. அதனால் இன்றைய தினம் ஒரு அற்புதமான அறிவிப்பு. ஒரு அறிவிப்பு என்ன, இந்த பகுதியில் நாட்டு மக்களுக்காக உழைத்த பெருந்தலைவர் காமராஜருடைய பெயர், இன்னொன்று வந்து எல்லை போராட்டத்தில் வெற்றி கண்ட நேசமணி பெயர், அதே மாதிரி நம்முடைய தமிழ் வளர்ச்சிக்காக பெரிதும் பாடுபட்டவர் போப் அவர்களுடைய பேர்லேயும் அந்த படகுக்கு அறிவிப்பு இருக்கிறார். அதை வந்து கொண்டு வந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வருவோம். அதான் நிறைவான உரையில் அது ஒரு உரை.
நிச்சயமா முதலமைச்சருடைய உரை அப்படிங்கிறது நிறைவாக இருந்ததுன்னு இப்போ முதலமைச்சர் என்ன அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப அழகாக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னீங்க, எந்த மாதிரி கோரிக்கைகள் இருந்தது அப்படின்னு. இப்போ நம்ம அடுத்து நேரடியாக வள்ளுவருடைய சிலை கிட்ட போக போகிறோம். கண்ணாடி இலை பாலத்தையும் பயணிச்சுக்கிட்டு அது எப்படியெல்லாம் சாத்தியமாச்சுன்னு சொல்லி நீங்கள் அமைச்சர் அவர்கள் சொன்னது மாதிரி திருவள்ளுவர் ஐயன் திருவள்ளுவர் அப்படின்னு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போ ஐயன் திருவள்ளுவர் சிலை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம். கண்ணாடி இலை பாலத்துக்கு போகிறதுக்கு முன்பாக இங்கிருந்து நடந்து போகிற விதமாக பாலம்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது எப்படி ஆரம்ப கட்டத்திலேருந்து சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லி அமைச்சர் சொல்லவே நம்ம கேட்போம். இந்த ஐடியா முதல்ல எப்போ சார் வந்துச்சு, இந்த மாதிரியான ஒரு கண்ணாடி இழை பாலம் அமைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை?
இல்லை, பொதுவாக தான் சொன்னேன், திராவிட மாடல் ஆட்சி வந்த உடனே தான் இது கண்ணாடி பாலமாக அமைக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு வந்து ஒரு ஆணையிட்டார்கள் துறையின் சார்பாக. அதற்கு பின்னால் வந்து இது எப்படி அமைக்கிறது அப்படின்றத பற்றி பல்வேறு நிலையிலே நாங்கள் வந்து ஆய்வு மேற்கொண்டோம். அந்த ஆய்வில் தான் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இபிசி மோடில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இபிசி மோடுன்றது என்னென்னா இன்ஜினியரிங், பர்பஸ் பர்ச்சேஸ் அண்ட் அது கன்ஸ்ட்ரக்ஷன் பேர். அதாவது கட்டுமானம், பராமரிப்பு, கொள்முதல், இதுதான் தமிழாக்கம். அதுக்கு இபிசி மோடு. அந்த இபிசி மோடில் வந்து அதை கட்டுறது அப்படின்னு முடிவு செய்யப்பட்டு அதை வந்து நாங்கள் வந்து 15/2/2022 நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக அரசு ஆணை எண் வந்து 20 ஒரு ஜீவோ வெளியிட்டோம். பொதுவாக ஒரு திட்டம் மதிப்பீடு தயார் பண்ணணுன்னாக்கா இந்த திட்டம் மதிப்பீடு பண்ணுறதுக்கு ஒரு கம்பெனி தேவை எப்பயுமே. சில திட்டங்கள் வந்து சின்ன சின்ன பணிகள்லாம் நெடுஞ்சாலைத்துறையில் இருக்கிற இன்ஜினியர்களை டிசைன் பண்ணிவிடுவாங்க. இது பார்த்தா இன்றைக்கி இந்தியாவிலேயே இது வரைக்கும் எங்கேயும் இல்லாத அளவுக்கு முதலாக ஒரு பாலத்தை அமைச்சிருக்கிறோம், அதுவும் கடலை பகுதியில். அதனால் அந்த ஒரு டிபிஆர்னு சொல்லுவாங்க, டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட். அதை குறி எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் டிபிஆர்னு சொல்லுவாங்க, திட்ட மதிப்பீடு தயார் செய்கிறது. அதுக்கு முறையாக வந்து நாங்கள் டெண்டர் கோரணும். அதில் வந்து இந்த பாலத்தை கட்டுறதுக்கு ஒரு தரமான கம்பெனி அப்படின்ற அடிப்படையில் ஹைதராபாத்தை சேர்ந்த ருக்கி அப்படின்ற ஒரு நிறுவனம் தான் அவங்க வந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே டைஅப் வந்து வெளிநாட்டில் வந்து நார்வே நாட்டில் அவங்களுடைய டைஅப். ஏன்னா நார்வே நாட்டில் தான் இதை போன்ற வந்து கண்ணாடி பாலம் கட்டியிருக்கிறாங்க நார்வே நாட்டில். எனவே அந்த டைஅப் அந்த கம்பெனிக்கு இருக்குது. அதனால் அவங்க வந்து பழைய இதெல்லாம் சான்றுகள்லாம் என்கிட்ட காட்டினாங்க, இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம், நார்வே நாட்டு கைடு எங்களுக்கு இருக்குதுன்னு. அதனால் அது வந்து டெண்டர் உறுதி செய்யப்பட்டு அந்த கம்பெனி கொடுத்தோம். அவருக்கு வந்து டீட்டெயிலாக எல்லாத்தையும் ரிப்போர்ட்லாம் தயாரெலாம் பண்ணி கொண்டு வந்து துறை சார்ந்து கொடுத்தாங்க. அப்போ இதை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும். மாணிக்கம் வாங்க, இவர் தான் அந்த VMC CO, chief executive officer. தான் ஒப்பந்தம் எடுத்தோம், தொழில் முறைன்றதெல்லாம் தாண்டி ஒரு இன்வால்மெண்ட்டாக இருந்தார். அதை பாராட்டணும். அது எனக்கு நெஞ்சில் ரொம்ப அழுத்தமாக இருந்தது. அந்த கடமையை நான் செய்யணுன்றதுக்காக தான் இன்றைக்கி முதலமைச்சருடைய மேடையிலே அவர் அழைத்து கொண்டு,
பேசும்போதே நான் தழுதழுக்கிறீங்களே, அது காரணம் என்ன?
அது ஒன்றும் இல்லை, இது வந்து ஐயன் திருவள்ளுவரை வந்து பேசிக்கொண்டிருக்கிற இடம் அந்த இடம். நான் கலைஞருக்கு எப்படி திருவள்ளுவர் மேலே எவ்வளோ பெரிய அமெரியா, அவர் மீது எனக்கு ரொம்ப அழுத்தமான இது உண்டு படிக்கிற காலங்களிலிருந்து. அதனால தான் உங்களுக்கே தெரியும், நான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் ஐயன் திருவள்ளுவரை மையப்படுத்தி அண்ணன் கலைஞருடைய வாழ்க்கை வரலாறே நான் கலைஞர் என்னும் தாயின்றதை வந்து திருக்குறள் மையமாக படி தான் எழுதணும் நான் அப்படின்னா போகிற என் உணர்வு எப்படி இருக்கணும். அதனால் இந்த ஐயன் வள்ளுவருடைய சிலைக்கு பெருமை சேர்க்கிற ஒரு பாலமாக இதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அமைச்சு கொடுத்துருக்கிறார். டெய்லி அவருக்கே தெரியும். டெய்லி விடிகாலம் 2 மணிக்கு, 1:30 மணிக்கு, 3 மணிக்கு தான் நான் ரூமுக்கே போனேன். நான் இங்கே கிட்டத்தட்ட 4 நாள் இங்கேயே நான் முகாமிட்டிருந்தேன். அதனால் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் போது இந்த உப்பு காற்று, கடல் காற்று அவைகள்லாம் நான் சுவாசிக்க வேண்டிய சூழ்நிலை. அதெல்லாம் போய் உள்ளே போய் சளியாக கட்டின்னு தொண்டை வந்து என்னால் பேச முடியாத நிலைமை. இருந்தாலும் இந்த பெருமை பேசுறது தொண்டை பற்றி கவலை இல்லை, கலைஞர் தொண்டனாக இருந்து பேசலாமேன்றதுக்காக தான் நான் பேசுகிறேன்.
நிச்சயமா சார், நீங்க ஆரம்பத்தில் பேசும்போது சொன்னீங்க இந்த தொழில் முறைக்கு என்னன்னா அந்த இபிஎஸ்ன்னு நீங்க ஒரு பேர் சொன்னதே எனக்கு நினைவு. அதாவது சாதனைகளை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இந்த கேள்வி கேட்கணுமான்னு ஒரு கஷ்டம் தான் இருந்தாலும் நம்ம வந்து தெளிவுபடுத்தணும்ல மக்களுக்கு. இது அதிமுக கொண்டு வந்த ஒரு திட்டம், அவங்க பேர் வச்சுக்கிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை இபிஎஸ் வச்சிருக்கிறாருங்களே.
அதிமுக ஆட்சியில் வந்து அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் வந்து ஏராளம் ஏராளம் ஏராளம். ஆனால் அறிவிக்கப்பட்டதெல்லாம் மேக்சிமம் 1-2 கூட எங்கள் ஆட்சியில் கூட விட்டுட்டு போனாங்க. ஆனால் மேக்சிமம் நாங்கள் தான் செஞ்சுருப்போம். எப்படி விட்டுருப்போம்னா அறிவிச்சிருவோம், அப்புறம் போகிறோம் சைட்டு கண்டிஷன் பார்த்தா சரியாக இருக்காது, நாம் எதிர்பார்த்தனா இருக்காது. அது மாதிரி ஜென்ரலாகவே இருக்கும், அது நம்மளால் செய்ய முடியாது. அதனால் எனக்கு தெரியும், நான் எதிர்கட்சியில் நான் அவங்க வந்து யார் சொன்னார், அவங்க அதிமுக ஆட்சியில் செஞ்சன்றாங்க இல்லைவ, அவங்கெல்லாம் ஆளுங்கட்சியாக இருக்கிற போதெல்லாம் நான் எதிர்கட்சியிலே இருந்து பணியாற்றிருக்கிறேன். எனக்கு அப்படி ஒரு அறிவிப்பு வந்து சட்டமன்றத்தில் சொன்னதாக நினைவு இல்லை. ஆனால் நான் கரெக்டாக சொல்கிறேன், நான் தேதியோடு சொல்கிறேன். இந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை நிறைவேற்றணும் அப்படின்ற அந்த நல்ல எண்ணத்தோடு அறிவிக்கப்பட்ட திட்டம்தான் இந்த கண்ணாடி இழைப்பாலம். அந்த திட்டம் அறிவித்த பிறகு தான் நானே சொன்ன திட்டம் அறிவிக்கப்பட்டது. அவர் அந்த அறிவிக்கப்பட்ட திட்டத்தை தான் வந்து நாங்கள் வந்து டிபிஆர் தயார் பண்ணுறதுக்காக 15/2/2022 நாங்கள் அரசாங்கம் ஆணையிட்டிருக்கிறோம். ஜிஓ என் கையில் இருக்குது. அந்த பாலத்தை வந்து அறிவித்தது யார்? இப்போ நான் கேட்குறேன் உங்களுக்கு, 15/2/2022 யார் ஆட்சியில் இருந்தாங்க? 21 நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம் மே மாதம் இல்லையா? அப்போ 22 யார் முதலமைச்சர்? எப்படி இவர் முதலமைச்சராக இருந்து எதிர்கட்சி தலைவர் அறிவிக்க முடியுமா? சொல்லுங்கள். அறிவிக்க முடியாது இல்லைவா? நான் ஆதாரம் இல்லாதையா பேசுகிறேன். நான் ஜியோ நம்பர் சொல்லிட்டேன். அதாவது வந்து உங்களுக்கு வந்து ஜியோ நம்பர் 20 20 வந்து உங்களுக்கு நான் வந்து தேதியும் சொல்லிட்டேன். ஒன்று. அதுக்கு பின்னால் டிபிஆர்லாம் தயார் செய்யப்பட்டு நான் சொன்னேன் இல்லைவ, இந்த விஎம்இன்ற ஒரு நிறுவனம் டெண்டர்லாம் எடுக்கப்பட்டு அதுக்கு பின்னால் வந்து ஒப்பந்தங்கள் கோரப்பட்டு ஒப்பந்தம் போடப்பட்டது அந்த கம்பெனிக்கு எந்த தேதியில்னு சொன்னாக்கா 18/11/2022 அவங்களுக்கு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. இப்போ டிபிஆர் தயார் பண்ணுறது திராவிட மாடல் ஆட்சி, அதுக்கு 37 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டிருக்கிறோம். அதில் 22 கோடி ரூபாய் மாநில அரசாங்கத்துடைய நிதி 22 கோடி ரூபாய். அதில் சாகர்மாலா திட்டத்தின் மூலமாக அதில் வந்து 15 கோடி ரூபாய் சாகர்மாலா திட்டத்தின் மூலமாக வாங்கியிருக்கிறோம். இதே சாகர்மாலா திட்டத்துலேருந்து நாங்கள் பணம் வாங்குறோன்னு சொன்னோன்னா அது என்ன ஒன்றும் புரியல. அது மத்திய அரசாங்கத்துக்குன்னு ஒரு தனி பணம், நம்ம பணம் GST மூலியமாக போகிற பணம் தான் பல திட்டமாக நமக்கு வருது. அந்த அடிப்படையில் சாகர்மாலா திட்டத்தின் மூலமாக பெறப்பட்ட பணம் 15 கோடி. ஆக 22 கோடி ரூபாய் மாநில அரசாங்க நிதியிலிருந்து முதலமைச்சர் கொடுத்தாரு. ரெண்டும் சேர்த்து தான் 37 கோடி ரூபாய்க்கு இந்த பாலத்தை நாங்கள் அமைச்சிருக்கிறோன்னு சொல்லி இவ்வளோ ஆதாரபூர்வமாக சொல்கிறேன், ஜியோ சொல்கிறேன், எல்லாம் சொல்கிறேன். நாங்கள் தான் அறிவித்தோம், நாங்கள் தான் அறிவிச்சோன்னு தினம் படுத்துன்னு தூங்கினே அவர் கனவு கண்டினே இருந்தோம்னா அதை நாம் அறிவிச்சோன்னு சொன்னால் என்ன பண்ண முடியும்?
நம்ம இப்போ கண்ணாடி இழை பாலத்தில் நின்றுகிட்டு இருக்கிறோம். இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு கடலுக்கு மேலே இப்படியான ஒரு பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே சொன்னது போல தமிழர்களாகிய நம்ம அத்தனை பேருக்கும் ஒரு பெருமை. அந்த பெருமைகளை எல்லாம் சாத்தியப்படுத்தியிருக்கிற முதல்வருடைய சார்பாக பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களும் இருக்கிறாங்க. அந்த கண்ணாடி பாலத்திலே தான் நம்ம இருக்கிறோம். இது எப்படி சாத்தியமாச்சு? எந்த அளவிற்கு வந்து மக்களுக்கு ரொம்ப சேஃப்டிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது இல்லையா? எத்தனை பேர் நடந்து போகலாம் அப்படிங்கிறதுக்கான தொழில்நுட்ப ரீதியான பதிலை நம்ம அமைச்சர்கிட்ட எதிர்பார்க்கிறோம். நம்ம அவர்கிட்ட கேட்கலாம். சார், அதாவது பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆனால் நாளைக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்துடக்கூடாது, எவ்வளவு பேர் வேணாலும் கடந்து போனாலும் சிக்கல் வந்துடக்கூடாதுங்கிற எண்ணம் அடிப்படையில் இருந்திருக்கும் இல்லையா? இப்போ எதெல்லாம் நீங்க ஒர்க் அவுட் பண்ணி இதை செயல்படுத்திருக்கீங்க?
இல்லை, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கண்ணாடி பாலத்தை தான் நேற்று முதலமைச்சர் வந்து அவர் போகிற பொழுது அவர் இளைஞர் அணியில் வந்து ஒரு 35 வருஷத்துக்கு முன்னால் இளைஞர் அணியில் எப்படி ஒரு பீடு நட போட்டார், அப்படி தான் அதில் போட்டுன்னு போனார். இந்த கண்ணாடி பாலத்தில் தான் அவர் போட்டுன்னு வந்தார். இதை பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாலத்தை பார்த்தா கீழே பாருங்கள், அலைகள், அந்த கடலுடைய அலைகள் மோதி கொண்டிருக்கிறது. அதாவது பார்ப்பவர்கள் பரவசப்படுகிற அளவுக்கு இந்த கண்ணாடி பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லணும்னா பொதுவாக பாலம் அமைப்பாங்க எல்லாம் தமிழ்நாட்டில் பாலம் வந்து அப்பப்போ ஆட்சிக்கு வருகிற போதெல்லாம் பாலம் அமைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு பாலம் அமைச்சது அதிகமாக பார்த்தீங்கன்னா கழகாட்சியில் தான் அமைச்சிருப்போம் முத முத. இப்படி எல்லா பாலங்களும் பார்த்தீங்கன்னா காங்கிரீட் சிஸ்டம் தான் கட்டுவாங்க. சிமெண்ட்டு, ஜல்லி, அதை ஒட்டி இருக்கிற நம்மளுடைய கம்பிகள்லாம் இணைச்சி பாலம் கட்டுவாங்க. அதுதான் டிசைன் தயார் பண்ணுவாங்க. அந்த பாலத்தை பொறுத்தளவுக்கு தாங்குகிற சக்தி எவ்வளவு, இதில் வந்து 10 டன்னு, 20 டன்னு, 40 டன்னு லாரி போகுமா, பஸ்ஸு போகுமா அப்படின்னு தாங்குகிற சக்தியை வச்சு இதை டிசைன் பண்ணுறது அது வகையான பாலம். இந்த பாலம் அப்படி கிடையாது. இதை சொன்ன உடனே முதலமைச்சர் சொன்னது ஒரே வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாலத்தை தாங்குகிற சக்தி மட்டுமல்ல, இது கடலிலே கட்டுகிற காரணத்தினால் கடல் காற்று, உப்பு தண்ணியோடு இருக்கிற இந்த காற்றினுடைய வேகம், இந்த காற்றினுடைய வேகத்தை வந்து கணக்கெடுக்கணும்னு சொல்லியிருக்கிறார். இந்த இடத்துல இது வரைக்கும் எனக்கு தெரிந்து இந்த காற்றினுடைய வேகம் என்பது 110 கிலோமீட்டர் வேகத்தில் தான் இது வரைக்கும் அடிச்சிருக்குது இந்த பக்கத்தில் கணக்கெடுத்ததில் 110. ஆனால் இந்த டிசைன் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், ஏன்னா இது சுனாமி காலத்தை கூட நான் சேர்த்து தான் சொல்கிறேன் இப்போ. ஆனால் இப்போ என்ன நான் கணக்கெடுத்தோன்னா 180 கணக்கு எடுத்துருக்குறோம். ஒரு மணி நேரத்தில் 180 கிலோமீட்டர் வேகம் அடித்தாலும் இந்த பாலத்திற்கு பழுது ஏற்படக்கூடாது அப்படின்ற டிசைன். அதான் நான் சொல்ல வந்து எதுலாம் கணக்கெடுப்போன்னு. ஒரு வித்தியாசம் என்னென்னா, காற்றினுடைய வேகத்தையும் கணக்கெடுத்திருக்கிறோம் இந்த பாலத்தை பொறுத்தளவுக்கு. அதனால் அதோடு மாத்திரமில்லை, உங்களுக்கே பார்த்தீங்க கீழே இவ்வளோ பெரிய பாலத்தை நாங்கள் வந்து இப்போ வெளியில் கட்டணும், ஆற்றுல கட்டணும், தரையில் கட்டணும்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 மீட்டர் ஒரு ஸ்பேன் போட்டுருவோம். 20 மீட்டர் ஸ்பேன்னா ஒரு பில்லர் போட்டுருவோம். இது வந்து 77 மீட்டர். இது இதனுடைய நீளம் 77 மீட்டர், அகலம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா 10 மீட்டர். இந்த கண்ணாடி இருக்கிறது பாருங்கள், இது வந்து 2.40 மீட்டர். இது இதனுடைய கண்ணாடி பகுதி மாத்திரம். இது வந்து உங்களுக்கு இவ்வளவும் நாங்கள் அதில் வந்து போட்டிருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, சேஃப்டிலாம் பார்க்குறதோடு மட்டுமல்ல, இதை செக் பண்ணுறதுக்காக சென்னையில் இருக்கிற ஐஐடி ப்ரொஃபஸருங்க 2, ஒருத்தர் என்னன்னா கடல் சார்ந்து இருக்கிறத பற்றியே படித்து இருக்கிற ஹெட் ஆஃப் the department ஐஐடியில், இன்னொன்று கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி, இந்த இடத்துல கட்டினாக்கா உப்புத்தன்மை இருக்குமா, அது எப்படி தாங்குமா அப்படின்றது கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியரிங். இந்த கன்ஸ்ட்ரக்ஷனுடைய இன்ஜினியருடைய பேராசிரியரும் கடல் தன்மையை பற்றி ஆராய்ச்சி செய்கிற ஒரு பேராசிரியர் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டும் 2 பேர் கொண்ட பேராசிரியர்களும் இதில் இணைந்து இவையெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, முறையாக தான் இருக்குது அப்படிலாம் சொன்ன பிற்பாடு தான் டெண்டருக்கே போனோமே ஒழிய, அது மட்டும் இல்லை, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணின்னு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பேராசிரியர்கள் வந்து அப்பப்போ வந்து இவங்களோட இணைஞ்சு, ஏன்னா இவரும் ஒரு பேராசிரியராச்சா, அதனால் பேராசிரியரோட பேராசிரியராக இணைஞ்சு அதை வந்து பார்த்து இந்த பாலத்தை வந்து கட்டினாங்க. இந்த ஐயன் திருவள்ளுவர் சிலையை முழுமையாக அமைத்து திறப்புழா செய்தவர் எங்கள் ஐயன் கலைஞர். கரெக்டா? அப்போ அவர் பிற்பாடு நம்ம ஐயா கொண்டார் சிலைன்றதை பாதுகாக்கிறதுல, மெயின்டைன் பண்ணுறதுல, அழகுற வச்சுக்கிறதுல எங்களுக்கு ஒரு இன்வால்மெண்ட் உண்டு. ஐயன் திருவள்ளுவர் என்பவர் பொதுவானவர். அவர் தமிழர்களுக்கு அடையாளமே அவர் தான், தமிழ் இலக்கியத்திற்கு அடையாளமே அவர் தான். அதனால் நாங்கள் வருகிற போதெல்லாம் நாங்கள் சிறப்பாக வந்து சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறோம். அதனால தான் நேற்று முதலமைச்சர் அவர்கள் இன்னும் கூட இன்றைக்கு இருக்கிற நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நேற்று மாலை சுற்றுலாத்துறையினுடைய அமைச்சர் தம்பி நம்முடைய வழக்கறிஞர் ராஜேந்திரனுடைய துறையில் நேற்று தினம் அவருடைய தலைமையில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் நேற்று கரெக்டாக 6:50 மணிக்கு ரேசர் மூலிமா பெரிய வண்ணக்காட்சியெலாம் காட்டினார். ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம் அப்படின்ற இந்த பேரொளி சிலையை வந்து அடையாளப்படுத்துவதற்காக ஒரு நிகழ்வு நடந்தது. அதை முதலமைச்சர் திறந்து வச்சார், பாலத்தை திறந்து வச்சார், நடந்து போனார். திடீர்னு சொல்லிட்டார் சிஎம், ஆனால் மேலே போகலான்ட்டார்.
நான் உடனே சொன்னேன், ஆனால் அது ஏறத்தாழ கொஞ்சம் 55 படிக்கட்டு தாண்டி மேலே போகணும், ரொம்ப உயரத்தில் இருக்குதுண்ணா. நான் ஒரு சிரிப்பு அவருக்கு ஒரு சரி அப்படின்ட்டார். உடனே அவர் போக, அவர் போகிறாருன்னு நம்முடைய துணை முதலமைச்சர் தம்பி அவர் போக, அப்புறம் எங்கள் அண்ணியார் வந்திருந்தாங்க, அப்புறம் அவங்க போகிறாங்க. ஓ இவங்க போக நமக்கு என்னடா, நானும் ஓடினேன் அப்படின்னாரு. மட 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 மேலே போயிட்டார். போயிட்டு ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு போயிட்டு மலர் மாலை தூவிட்டு கடைசியாக என்ன பண்ணாருன்னா அதை பண்ணிட்டு அப்படியே வந்து தன்னுடைய தலையை வந்து அப்படியே அந்த திருவள்ளுவருடைய பாதத்தில் அப்படியே வச்சுக்கினார். அதாவது ஒரு ஆன்மீகத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா தியாக நிலைன்னு சொல்லுவாங்க ஆன்மீகத்தில். எனக்கு தூரம் கொஞ்சம் சொல்லுவாங்க. அதனால் உடனே அந்த பாதத்தில் வந்து அப்படியே தலையை வச்சு வணங்கிட்டு வந்தார். இந்த உணர்வு அவருக்கு வர்றது என்ன காரணம்? நம்ம தமிழனுடைய அடையாளமாக, பண்பாட்டின் அடையாளமாக பக்தின்னு நீங்கள் எடுத்துக்கினா கூட சரி, அந்த பக்தி யார்கிட்ட இருக்குதுன்னா எங்களுக்கு ஐயன் திருவள்ளுவர்கிட்ட இருக்குது, தலைவர் கலைஞருக்கு இருக்குது, அவர் ஒட்டி இருக்கிற என் தலைவர் தளபதிக்கு அந்த உணர்வு இருக்கிறதால தான் அவ்வளோ வேகமாக ஏறி மேலே போயிட்டு அவர் போய் அங்கே வந்து தன்னுடைய மன உணர்வை வெளிப்படுத்திட்டு வரணும்னு மேலே போய் மாலைலாம் வச்சு கும்பிட்டுட்டு வந்தார்.
தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் நிறைய கட்டிட அடையாளங்களாக மாற்றியாச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3.5 வருடத்திற்குள்ளாகவே. இப்போ நான் ஏற்கனவே நிறைய நேர்காணல்கள் கூட உங்கள்கிட்ட கேட்டிருக்கிறேன். பட் இதே இடத்துல இருந்து கேட்கணும்னு ஒரு விருப்பம். கலைஞருடைய உலகம் ஒரு பக்கம் இருக்கிறது, கலைஞருடைய நூலகம் ஒரு பக்கம் இருக்கிறது, இன்னும் அடுத்தடுத்து நம்ம சொல்லலாம். எல்லை தாண்டி போய் வைக்கத்துக்கு பெரியாருக்கும் மரியாதை செலுத்தியாச்சு. பட் இந்த விஷயம் ஐயன் திருவள்ளுவருக்கு எழுப்புகிற போது, இந்த கண்ணாடி பாலத்தை அமைக்கிற போது இருக்கக்கூடிய உணர்வுகள் என்ன?
கட்டடம் கட்டுவது என்பது பாலம் அமைக்கிறது வேறு. நீங்கள் சொன்ன கட்டடங்கள்லாம் அது பொதுப்பணித்துறை மேலே கட்டணும். இந்த பாலம் கட்டணம் வந்து நெடுஞ்சாலைத்துறை மேலே கட்டப்பட்டது. இந்த பாலம் கட்டுவதற்கு எனக்கு உறுதுணையாக இருந்து அப்பப்பொழுது நான் என்ன நினைக்கிறேனோ அதை செயலாற்றுவது எங்களுடைய துறையினுடைய அதிகாரி தான். அதனால் பாரு, இந்த பாருங்கள், இப்போ அந்த 5 நாளாக இந்த இது நிறைவான நேரத்தில் எங்களுடைய செயலாளர் முனைவர் செல்வராஜ், அதுக்கு அடுத்தது வந்து இந்த டெக்னிக்கெல்லாம் பார்க்குறதுக்குன்னு முதலமைச்சர் வந்து மிஸ்டர் சந்திரசேகரன் சொல்லு ஒரு சீஃப் இன்ஜினியர் இருந்தார். இப்போ வந்து அவர் வந்து ஸ்பெஷல் ஆஃபீஸர் டெக்னிக்கல் அப்படின்ற ஒரு பொறுப்பில் அவர் பண்ணி பார்க்குறார். என்னுடைய சிஇ நெடுஞ்சாலைத்தினுடைய அந்த கட்டுமானத்தினுடைய சிஇ இருக்கிறார். அவர் பேர் வந்து சக்தின்னு பேர், அவர் இருக்கிறார். அதனை தொடர்ந்து என்னுடைய இங்கே 2 பேர் எஸ்சி போட்டேன். இந்த மாதிரி இந்த சகோதரி ஒன்று இதில் ரெகுலர் எஸ்சி. இந்த வேலையை பார்க்குறதுக்கு கடைசி நேரத்தில் பாஸ்கரன் சொல்லி அந்த அவரை வந்து நான் இங்கே பொறுப்பு போட்டேன். இதெல்லாம் இங்கே ஏற்கனவே டி இருக்காங்க 2 பேர், ஒரு டி இருக்காங்க கன்னியாகுமரியிலேருந்து அவர் அந்த டி தான் அவர் இங்கே இருந்தார். அதனை தொடர்ந்து இதை கூடுதலாக அந்த பணிகளை பார்ப்பதற்காக வெளியிலேருந்து வர சொன்னேன். ஆனால் விருதுநகர்லேருந்து இந்த டி அந்த சகோதரி, இவங்கெல்லாம் ஒரு டீம் ஒர்க்கு தான். இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கனாக்கா, வேலை செய்கிறதா இருந்தாலும் சரி நான் புரோட்டோக்கால்லாம் பார்க்க மாட்டேன். அவங்க ஏதாவது ஒரு சுற்றி எடுத்தாங்கன்னா ஒரு ஆணியாக எடுத்து கொடுத்துன்னு தான் இருப்பேன்.
அதனால் டீம் ஒர்க்கு தான். ஊர் கூடி தேர் இருக்கிற மாதிரி டீம் ஒர்க் இருந்தால் தான் எப்பயுமே சக்ஸஸ் ஆக முடியும். அது நான் இப்போ இருக்கிற முதலமைச்சர்கிட்ட கற்றுக்கிட்டு நான் இந்த டீம் ஒர்க்குன்றது ரொம்ப முக்கியத்துவம் தருவார். ஆனாலும் இந்த அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் நான் இதன் மூலமாக நான் நன்றி சொல்லிக்கிறேன். நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்கள் நெடுஞ்சாலைத்துறை பணியாக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் திறந்து வைக்கிறார்ன்றதுக்காக ரொம்ப இன்வால்மெண்ட்டாக அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்கே எங்களுடைய நெடுஞ்சாலைத்துறை கூட தன்னை இணைத்து கொண்டு தினம் சர்ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. நான் சென்னையில் இருந்தால் கூட சரி, எனக்கு உடனே ஃபோன் பண்ணுவாங்க. ரொம்ப இன்வால்மெண்ட்டாக வந்து பண்ணாங்க.
நிச்சயமாக தான் இதுதான் திராவிட மாடல் அரசு. அவர் சொல்லுவார், நான்றது என்னுடைய மட்டுமல்ல, நாங்கள்ங்கிற கூட்டு பொறுப்புன்னு. அதே மாதிரி நீங்களும் நாங்கள் தான் அப்படிங்கிற அடையாளப்படுத்திருக்கிறீங்க. நேரடியாக இதே இடத்துல வந்து சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் தமிழ்நாட்டு மக்களுடைய சார்பாகவும் தமிழ்நாடு அரசுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கும் நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி. முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் திருவள்ளுவருக்கு எழுப்பிய சிலை வெள்ளி விழா ஆண்டுல நம்ம இருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கண்ணாடி இழை பாலத்தை திறந்து வைத்திருக்கிறாங்க. நம்மோட இப்போ செந்தலை கௌதமன் ஐயா இருக்கிறாங்க, நம்ம பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். 3 நாள் விழா முக்கடல் சந்திக்கின்ற இடத்துல வள்ளுவருக்கு 3 நாள் விழா எடுத்திருப்பது மிக பொருத்தம். 50 ஆண்டு கால கனவு நிறைவேறி இருக்கிறது. 25 ஆண்டு கால முயற்சியிலே சிலை எழும்பியது. சிலை எழும்பி 25 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. மொத்தத்தில் 50 ஆண்டு. வான்புகழ் வள்ளுவருக்கு வான் உயர்ந்த சிலையை கலைஞர் எடுத்தார். 25 ஆண்டு கால முயற்சி அது. 74 வள்ளுவர் கோட்டத்துக்கு முயற்சி எடுத்தார். 76 திறப்பு விழா, அவரால் பங்கேற்க முடியவில்லை. 75இல் கன்னியாகுமரியில் முக்கடல் இணைகின்ற இடத்தில் வள்ளுவர் சிலைக்காக திட்டமிட்டார், அறிவித்தார். ஆனால் 25 ஆண்டுக்கு பிறகுதான் அவரால் நிறைவேற்ற முடிந்தது. 2000 ஆண்டு, புத்தாயிரம் ஆண்டு என்று சொல்கிறோமே, அந்த 2000 ஆண்டு ஜனவரி 1ஆம் நாள் வள்ளுவர் சிலை திறக்கப்பட்டது. இப்பொழுதும் ஜனவரி 1 வருகிறது, 25 ஆண்டு நிறைவு வருகிறது. அவரை வள்ளுவரை வழங்கிய கலைஞர் இப்பொழுது முதலமைச்சரை வழங்கியிருக்கிறார். கலைஞரால் வழங்கப்பட்ட வள்ளுவருக்கு விழா எடுப்பவர் கலைஞரால் வழங்கப்பட்ட முதல்வர் எடுக்கிறார். 3 நாள் பெருவிழா. வள்ளுவரை நிலைப்படுத்தினார் கலைஞர். வள்ளுவரை பரப்பி கொண்டிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் MK Stalin அவர்கள். ஏறத்தாழ 18,000 மாணவர்களுக்கு வள்ளுவத்தை பரப்பியிருக்கிறார். பல்வேறு வகையான போட்டிகள், எண்ணி பார்க்க முடியாத செயல் இதுவரைக்குமே, அரசு ஊழியர் உட்பட அத்தனை பேருக்குமான வள்ளுவத்தை சிந்திக்கின்ற ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றார். இது வள்ளுவத்தை பரப்புவது. வள்ளுவரை நிலைப்படுத்தினார் கலைஞர், வள்ளுவத்தை பரப்புகின்றார் நம்முடைய முதல்வர். இந்த 3 நாள் நிகழ்ச்சி உலகம் முழுவதும் கவனம் பெற்றுள்ளது. குறள் நெறியை பரப்புகின்ற தகைமையாளர்கள் என்று 22 பேருக்கு சிறப்பு செய்தார்கள். அதான் தொடக்க விழா. கண்ணாடி இலை பாலம் 37 கோடி.
வள்ளுவர் சிலையை எழுப்புவதற்கே கலைஞர் செலவிட்டது 10 கோடி. இப்பொழுது அதுபோல் 3 மடங்கு கண்ணாடி இழை பாலம். கலைஞரை எல்லா வகையிலுமே தொடர்கின்ற முதல்வரை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதற்காக பெருமைப்படுவோம். இந்த விழாவை எங்கெங்கோ இருந்து பார்க்கிறார்களே, பார்க்கின்ற வாய்ப்பை பெற்றதற்காக பெருமைப்படுவோம். நன்றி.
செந்தலை கௌதமன் ஐயா பேசும்போது சொன்னாங்க, இது இப்போது இருக்கக்கூடிய ஒரு விழா மட்டுமே அல்ல, திருவள்ளுவரை அடுத்த தலைமுறைக்கு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறதா. நிறைய பள்ளி மாணவ மாணவிகளுக்கான போட்டிகள், அரசு ஊழியர்களுக்குமான கட்டுரை போட்டிகள், இப்படியாக வள்ளுவர் முழுமையாக கொண்டு சேர்க்கிற ஒரு பணியை முத்தமிழறிஞர் கலைஞர் தொடங்கி இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதான் தமிழறிஞர்கள் எல்லாருமே வியந்து பாராட்டத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது.
என்னோட பேர் வந்து நித்யஸ்ரீ. நான் கன்னியாகுமரி மாவட்டம் நேசமணி நினைவு கிறிஸ்தவ கல்லூரியில் மார்த்தாண்டத்தில் படிக்கிறேன். நான் ரீல்ஸ் மேக்கிங் காம்படிஷனில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். இது நாங்களே பாடி நாங்களே ஆக்ட் பண்ணி வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதலமைச்சர் கையால் இது வாங்கினதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
என் நேம் அக்ஷா ஜாஃபின். எங்களுக்கு வந்து எதுக்குன்னா ஷார்ட் ஃபிலிம்க்கு தான் எங்களுக்கு ப்ரைஸ் கிடச்சிருந்தது. ஆக்சுவலாக நாங்கள் எல்லாருமே ஒரு குரூப்பாக தான் பண்ணியிருந்தோம். மற்ற மாதிரி எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடச்சதுல எங்கள் டீம் ஆட்டும் சரி, எங்கள் காலேஜ் ஆட்டும் சரி, எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம்.
நான் நிதிஷா கூட பேசினேனே, நாங்கள் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்.
எப்படி பேசுனீங்க? அதான் நேத்தைக்கு உன்னை இவ்வளோ கஷ்டப்படுத்தினான்னு சொன்னேன்.
அம்மா, நான் ஒரு திருக்குறள் படித்தேன். அதில் இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இந்த குறளில் இருக்கிற மாதிரி அவள் எனக்கு எவ்வளோதான் கஷ்டத்தை தந்தாலும் நான் அவளுக்கு திருப்பி சந்தோஷத்தை தான் கொடுப்பேன்.
பேர் நேசிகா. நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து வரேன். அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி நாகரசம்பட்டியில் படிக்கிறேன். நான் வந்து மாநில அளவில் எனக்கு பிடித்த திருக்குறள்ன்ற தலைப்பில் கட்டுரை போட்டியில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய தலைமை ஆசிரியருக்கு thanks சொல்கிறேன். அடுத்தது என்னோடய தமிழ் சாருக்கு thanks சொல்கிறேன்.
சிஎம் கையால் வாங்கினது எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மதுஜா என் பேர். இப்போ வந்து எனக்கு கட்டுரை போட்டி நடந்துச்சு. அதில் வந்து மாநில அளவில் செகண்ட் ப்ரைஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து எங்கள் அம்மா அப்பா டீச்சர்ஸ் எல்லாத்துக்கும் thank you சொல்லிக்கிறேன்.
என் பேர் சுபிக்ஷா. நான் திருவாரூர்லேருந்து வரேன். எனக்கு பிடித்த திருக்குறளுங்கிற தலைப்பில் கட்டுரை போட்டி நடந்துச்சு. அதில் மாநில அளவில் 3ஆம் பரிசு பெற்றிருக்கேன்.
என் பேர் நவீனா. நான் வந்து சிவகங்கை மாவட்டம் கல்லல் பிரிட்டோ மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். என் ஊர் வந்து பொய்யலூர். மாநில அளவில் நான் வந்து 3ஆம் இடம் வாங்கியிருக்கேன். கட்டுரை போட்டி வள்ளுவரின் அடித்தொடர சூளுரைப்போம். இது வந்து முதல்வர் ஐயா கையால் வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என்னுடைய பேர் சரண்யா பவானி. தூத்துக்குடி மாவட்டம் சாமுவேல்புரம் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் படித்து வருகிறேன். 11ஆம் வகுப்பு. எனக்கு பிடித்த திருக்குறள் என்ற தலைப்பில் கட்டுரை போட்டியில் மாநில அளவில் முதல் பரிசு பெற்றிருக்கிறேன். தமிழ்நாடு முதல்வர் கையால் வாங்குவது மிக்க மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது.
கடலூர் மாவட்டம் நான் கட்டிங்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். மாநில அளவில் கட்டுரை போட்டியில் இரண்டாம் பரிசு பெற்றிருக்கேன். எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
வணக்கம், எழுத்தாளர் மலர்வதி. இந்த 2 நாளாக பார்த்தீங்கன்னா நம்முடைய குமரி மாவட்டத்தில் ஒரு புத்துணர்வான ஒரு தமிழ் உணர்வோட எல்லாரும் பள்ளி மாணவர்கள், அப்புறம் கல்லூரி மாணவர்கள், அப்புறம் எல்லாருக்குமே ஒரு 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 சிறப்பான ஒரு தமிழ் உணர்வு இந்த 2 நாளாக பலுகி பெருகி ஓடிட்டே இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்முடைய திருவள்ளுவருடைய சிலையை நிறுவி 25 வருஷங்கள் ஆண்ட அந்த வெள்ளி விழா நிகழ்வு வந்து ஒரு இன்னொரு ஒரு ஒரு புதிய ஒரு தமிழ் சார்ந்த, புதியன்னு சொல்ல முடியாது, இன்னொரு ஒரு தமிழுக்கான ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கு. தமிழ் சார்ந்த ஒரு உணர்வு எங்குதே அன்புலேருந்து ஆரம்பிக்கிறது. இப்போ அந்த அன்பு மொழியை பேசக்கூடிய திருக்குறள் நம்ம எல்லாருடைய பேச்சா இல்லாமல் வாழ்க்கை ஆகிறதுக்காக இன்றைக்கி இந்த 2 நாளுடைய நிகழ்வுகளும் அது வாழ்க்கையாக மாறும்போது அது எப்படி பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கூட எல்லாருக்கூடிய அதில் எனக்கு குறிப்பிட்டு பார்த்து சொல்லக்கூடிய என்னென்னா, இளம் தலைமுறைகளுக்கு அது போய் சேர்ந்துருக்கு. நிறைய பிள்ளைங்க விருதுகள் வாங்கியிருக்காங்க முதல்வர் கையால். அப்புறம் ஒரு பரபரப்பு தொற்றி இருக்குது இந்த 2 நாளாகவே. அந்த பரபரப்பு வந்து தமிழ் கூறு நல்ல உலகத்தில் தொடர்ந்து நிற்கும் நான் நம்புகிறேன்.
இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போதுல ரொம்ப பெருமையாக இருக்குது. வள்ளுவரை பெருமைப்படுத்துகிற விதமாக, தமிழை பெருமைப்படுத்துகிற விதமாக இந்த நிகழ்ச்சி நடக்கிறது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது.
இந்த சிலை கலைஞர் திறந்து வைக்கும்போது 2000வது ஆண்டு நான் இங்கிருந்தேன். அதுக்காகவே திண்டுக்கல் ஒட்டஞ்சத்திரத்திலிருந்து இந்த 25வது ஆண்டு விழா வெள்ளி விழாவுக்கு கலந்துக்கணுங்கிறதுக்காக இந்த 3 நாள் அங்கே தான் இருக்கிறேன். அதாவது உலக மக்களுக்கு வேணுங்கிற எல்லா கருத்துக்களும் அந்த திருக்குறள் இருக்கிறதுனால அதை நான் ரொம்ப விரும்பி படிப்பேன்.